அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அடிபணிந்து கூடுவது அல்லாருக்கு அருவமாய் நிற்கும் சிவம். 26/6/2025 வியாழக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ECR சேவை மையம் Rசோயாதொண்டுநிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பார்த்தவர்களுக்காக இந்த உணவு கொரோனா காலகட்டத்திலிருந்து வழங்கப்படுகிறதுமா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்கம்மா. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், துறையூர், திருச்சி கிளை, திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. முருகா சரணம்.
போதும் போதும் போதும். காற்றுக்காக தான் வாத்தியார். சாம்பார் கொஞ்சம் ஊற்றுங்க. கொஞ்சம் போதும்.
அம்மாக்கா சாம்பார் வேண்டாமா?
வாத்தியார் பாவம் எப்படி நீ மாட்டாங்க. வாத்தியாருக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். வாத்தியார் உங்க வாத்தியார்
திருமாக்கா திருமா.
மிஸ்டரி விட்டு நான் வாத்தியார்
அண்ணி கூப்பிடுறேன்.
வாத்தியாருக்கு காட்டுக்காவடியே வாத்தியார் காட்டுக்காவ அனுப்பிச்சியா? வாத்தியாருக்கு.